Mahaperiyava திருவடிகளே சரணம். எல்லாருக்கும் வீட்டில் தங்கம் சேரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும், ஆசை இருக்கும், அதற்குரிய உழைப்பும் இருக்கும். ஆனால் நம்ம என்னமோ நம்ம ராசி என்னமோ பார்த்தோம்னா வாங்கிட்டு வருவோம், ஒரு மாதம் இருக்கும், அதுக்கடுத்து திரும்ப பார்த்தீங்கன்னா அது யாரை நோக்கி போகணுமோ அவங்கள நோக்கி போயிடுது இல்லைங்களா? இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குது நம்மக்கிட்ட, இல்லை இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது அப்படின்னா நம்ம எப்படி சேர்க்கறது? ஒரு தாந்திரிக பரிகாரம் ரொம்ப எளிமையான வழி. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் தங்கத்தின் மேலே ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் தங்கத்தின் மேலே மோகம் அதிகமாயிடுச்சு. எல்லா சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கழுத்தில் செயின் போட்டுக்கிறாங்க, கையில் மோதிரம் போட்டுக்கிறாங்க. இப்போ எல்லாருக்குமே வந்து தங்கத்தின் மேலே ஆசை அப்படிங்கிறது இருக்குது. எல்லாருக்குமே இருக்கவும் கூட தான். ஏன்னா இப்போ ஒரு எமர்ஜென்சின்னா நம்மக்கிட்ட தங்கம் இருக்குன்னா நம்ம வச்சு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமும் நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ நம்ம தங்கத்தை எப்படி அதிகமாக சேர்க்கறது வீட்டில்? நம்ம அதுக்குரிய முயற்சி எடுக்கிறோம், வாங்குகிறோம். சில சமயம் நம்மக்கிட்ட தங்க மாட்டேங்குது, இல்லை நம்ம முயற்சி எடுத்தாலும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, வாங்கிறதுக்குரிய பணமும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இப்போ இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது? ரொம்ப எளிமையான வழி. ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்குங்க, ஒரு காட்டன் கிளாத்து. அதில் 3 ஜாதிக்காய் வச்சுக்கோங்க. ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா 7 ரூபாயிலேருந்து 10 ரூபாய் இருக்கும் ஒரு ஜாதிக்காய். அந்த 3 ஜாதிக்காய், உங்கள் ஊரில் மல்லிகைப்பூ கிடைக்கும் அப்படின்னா 3 மல்லிகைப்பூ போட்டுக்குங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது நீங்கள் பயன்படுத்தாத தங்கம், ஏதாவது ஒரு மோதிரமோ இல்லை தோடோ இல்லை மூக்குத்தியோ ஏதோ ஒன்று பயன்படுத்தாமல் நீங்கள் உள்ளே வச்சுருக்கீங்கன்னா அதை எடுத்து போட்டுக்குங்க. உங்களால் இல்லைன்னா 1 கிராமில் ஏதாவது புதுசாக வாங்க முடியும்னா புதுசாக வாங்கிக்குங்க. இல்லை நீங்கள் வச்சுருக்கிறதே தான் வைக்க போகிறீங்கன்னா அதை உப்பு தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதை தொடச்சி அது கூட போட்டு மடிச்சிருங்க. மடித்து நீங்கள் எங்கே தங்கம் வைப்பீங்களோ, இல்லை உங்கள் வீட்டு கேஷ் பாக்ஸ்லேயோ, நீங்கள் பீரோவில் வைக்கிறீங்களா, இல்லை எங்கே நீங்கள் வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த துணியை மடித்து வைங்க. சுருட்டி மடக்கிலாம் வைக்க வேண்டாம். கொஞ்சம் நாளாக மடிப்போம் இல்லைங்களா, இந்த நம்ம துணியெல்லாம் மடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மடித்து அதை வைங்க. இல்லை இப்போ எங்கள்கிட்ட வந்து மஞ்சள் கலர் துணி போய் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? பிரச்சனை இல்லை. வெள்ளை கலர் காட்டன் கிளாத் மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அப்படி இருக்குன்னா அதை மஞ்சள் தண்ணியில் கலந்து எடுத்தீங்க அப்படின்னாக்கா அது மஞ்சள் கலராக மாறிடும். நீங்கள் அதை கூட காய வச்சு பயன்படுத்திக்கலாம். என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் காலையில் 6லேருந்து 7 செய்யலாம், இல்லைன்னா 8லேருந்து 9 செய்யலாம். வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மல்லிகைப்பூவை மட்டும் மாற்றிடுங்க. இது நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக இதுக்குரிய பலன் உங்களுக்கு உண்டு. நீங்களே நிறைய கமெண்ட் போடுவீங்க. நம்பிக்கையோடு செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.